தற்போதைய அண்மைச் செய்தி, பஹல்காம் தாக்குதல் நடந்த பகுதியை நேரில் பார்வையிடுவதற்காக ஸ்ரீநகர் சென்றடைந்தார் ராகுல் காந்தி. அது தொடர்பான அண்மைச் செய்திகளை நாம் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி தற்போது பஹல்காம் தாக்குதல் நடந்த பகுதியை நேரில் பார்வையிடுவதற்காக ஸ்ரீநகர் சென்றடைந்திருக்கிறார். அண்மை செய்திகளாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பஹல்காமில் நடைபெற்ற பயங்கரவாத தாக்குதலில் 26 பேர் உயிரிழந்த நிலையில் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இந்நிலையில் தற்போது ராகுல் காந்தி பஹல்காம் தாக்குதல் நடந்த பகுதியை நேரில் பார்வையிடுவதற்காக ஸ்ரீநகர் சென்றடைந்திருக்கிறார். அண்மை செய்திகளாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்முடன் இணைந்திருக்கிறார் சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். வணக்கம் யோகேஸ்வரன், ராகுல் காந்தியின் இந்த ஸ்ரீநகர் பயணம் குறித்து கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
சிக்கந்தர், கடந்த 22ஆம் தேதி ஜம்மு காஷ்மீர்ல பகல்காம் பைசரன் புல்வெளி பகுதிகளில் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதல்ல 26 அப்பாவி சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்டார்கள். அதே நேரத்துல 17 பேர் காயமடைந்து ஜம்மு மற்றும் ஸ்ரீநகர்ல இருக்கக்கூடிய வெவ்வேறு மருத்துவமனைகள்ல அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில அமெரிக்க பயணம் சென்றிருந்த எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி ஜம்மு காஷ்மீர் பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து பயணத்தை பாதியிலே முடித்துக் கொண்டு நேற்றைய தினம் டெல்லியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைமை அலுவலகத்துல நடைபெற்ற அவசர காங்கிரஸ் காரிய கமிட்டி கூட்டத்துல கலந்து கொண்டார். இந்த கூட்டத்திற்கு பிறகு ராகுல் காந்தி உடனடியாக ஜம்மு காஷ்மீர் செல்வார் என்றும் அங்கு பாதிக்கப்பட்ட சுற்றுலா பயணிகளை நேரில் சந்திப்பார் என்றும் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைமை தரப்புல தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையிலே இன்று காலை டெல்லியில் இருக்கக்கூடிய ஜன்பத் சாலை இல்லத்திலிருந்து புறப்பட்டு தனி விமானம் மூலமாக ஸ்ரீநகர் சென்றடைந்தார். ஸ்ரீநகர்ல இருந்து நேரடியாக பாதுகாப்பு வாகனங்கள் சூழ ராகுல் காந்தி பிபி காண்ட் மருத்துவமனைக்கு அவர் சென்றார். அந்த காட்சிகளை நீங்க திரையில பார்க்க முடியும் நேரலையில. ராகுல் காந்தி செல்லும் போது அதிக அளவிலான பாதுகாப்புகள் என்பது வழங்கப்பட்டது. இதற்கு முன்பு இதே ஸ்ரீநகருக்கு ராகுல் காந்தி வந்திருக்கிறார். ஆனால் அப்போது வழங்கப்பட்ட பாதுகாப்பை விட இப்போது கூடுதல் பாதுகாப்பு வாகனங்கள் அணிவகுப்போடு ராகுல் காந்தி சென்ற அந்த காட்சிகளை உங்களால பார்க்க முடியும். ராகுல் காந்தி பிபி காண்ட் மருத்துவமனைக்கு சென்று அங்கு அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய துப்பாக்கிச் சூட்டுல காயமடைந்திருக்கக்கூடியவர்களை ராகுல் காந்தி நேரில் சந்தித்து நலம் விசாரித்திருக்கிறார். அதே நேரத்தில் அவர்களுடைய குடும்பத்தினரிடம் நலம் விசாரித்திருக்கிறார். இங்கிருந்து புறப்பட்டிருக்கக்கூடிய ராகுல் காந்தி இங்கிருந்து நேரடியாக ஸ்ரீநகர்ல இருக்கக்கூடிய ஜம்மு மருத்துவ கல்லூரிக்கு அவர் செல்ல இருக்கார். அங்கும் துப்பாக்கிச் சூட்டுல படுகாயமடைந்த சிலர் அவர் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களையும் சந்திக்க இருப்பதாக ராகுல் காந்தி தரப்பில் உடன் வந்திருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த மூத்த நிர்வாகிகள் தெரிவிக்கிறார்கள். இதனை அடுத்து இன்னும் சில திட்டங்கள் ராகுல் காந்திக்கு இருப்பதாக ராகுல் காந்தியுடன் வந்திருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகள் தெரிவித்திருக்கிறார்கள். ஒன்று, ஜம்மு அண்ட் காஷ்மீருடைய முதலமைச்சர் உமர் அப்துல்லா ஏற்கனவே இந்தி கூட்டணியில் இருக்கிறார். அவரை நேரடியாக சந்தித்து இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் தொடர்பாக அவர் ஆலோசிக்க இருப்பதாக தகவல்கள் சொல்லப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து பைசரன் புல்வெளி பகுதிக்கு சென்று, அதாவது 22ஆம் தேதி பயங்கரவாதிகள் சுற்றுலா பயணிகள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்திய அந்த குறிப்பிட்ட பகுதிக்கு ராகுல் காந்தி சென்று பார்வையிடுவார். அதற்கான திட்டமிடலும் இருக்கு. ஆனால் அதற்கு பாதுகாப்புத்துறையிடம் அனுமதி கேட்கப்பட்டிருக்கிறது. உரிய அனுமதி கிடைத்ததற்கு பிறகாக ராகுல் காந்தி பைசரன் புல்வெளி பகுதிக்கு செல்வார் என்று காங்கிரஸ் நிர்வாகிகள் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய தினம் ராகுல் காந்தி ஸ்ரீநகர் வந்தவருடைய பயணத்துடைய முக்கிய நோக்கம் என்னவென்றால் 22ஆம் தேதி அந்த துப்பாக்கிச் சூட்டில் படுகாயமடைந்தவர்கள் மற்றும் காயமடைந்தவர்கள் வெவ்வேறு மருத்துவமனைகள் அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அவர்களை சந்தித்து நலம் விசாரிப்பதோடு அவர்களுக்கு ஆறுதல் தெரிவித்துவிட்டு ஜம்மு காஷ்மீர் முதலமைச்சர் உமர் அப்துல்லாவை நேரில் சந்தித்து ஆலோசித்துவிட்டு அந்த துப்பாக்கிச்சூடு நடந்த பகுதியும் நேரில் சென்று பார்வையிடுவதற்கு ராகுல் காந்தியுடைய திட்டமிடல்கள் இருக்கு. தற்போது மருத்துவமனையில முதல் மருத்துவமனையாக பிபி காண்ட் மருத்துவமனையில பாதிக்கப்பட்ட அந்த சுற்றுலா பயணிகளை சந்தித்து நலம் விசாரித்து விட்டு இங்கிருந்து GMC மருத்துவமனை, அதாவது ஜம்மு மெடிக்கல் காலேஜ்னு சொல்லுவாங்க, அங்கு ராகுல் காந்தி சென்று இருக்கிறார். அந்த காட்சிகளை தான் இப்ப நீங்க பார்க்க முடியுது சிக்கந்தர்.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி யோகேஸ்வரன்.